வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். துபாய் வானத்தில் எழுந்த அந்த கரும்புகை ஒரு விபத்தின் நிழல் மட்டுமல்ல. அந்த புகையில் மறைந்திருந்தது சில நாட்களில் திட்டமிடப்பட்ட தகவல் தாக்குதலின் முதல் அடி. இந்தியா உலக ராணுவ சந்தையில் கால் பதிக்க நின்ற தருணமே தெரியாத கைகளின் நிழல் நகர்ந்தது. பாகிஸ்தான் சீனா வலையமைப்பு தான் தயாராக இருந்த போலி கணக்குகள் திடீரென்று உயிர்ப்பெடுத்து ஒரே மாதிரி வாசகங்கள், ஒரே மாதிரி ஹேஷ்டேக்கள், ஒரே மாதிரி புகைப்படங்களுடன் தேஜஸை குறிவைத்து அடித்தது. ஆனால் இந்த முறை இந்திய உளவுத்துறைக்கு கிடைத்துள்ள புதிய தரவுகள் வேறு கதையை சொல்கின்றன. தேஜஸ் விபத்திற்கு பின்னால் யார், எந்த நெட்வொர்க்குகள், எந்த நாடு லாபி குழுக்கள்? புதிய திருப்பம் இதுதான். இந்த விபத்து ஒரு சாதாரண விமான விபத்து அல்ல. இது ஒரு சந்தை போரின் ரகசிய கோப்பு, ஒரு ராணுவ போட்டியின் மறைமுக தாக்குதல் மற்றும் புதிய தகவல் யுத்தத்தின் தொடக்கம். அந்த நிழலான உலகத்திற்குள் இன்று நாமே இறங்க போகின்றோம். இது தேஜஸின் கதை மட்டுமல்ல, இந்தியாவின் மேம்பட்ட ராணுவ எதிர்காலத்துக்கு எதிரான உலகளாவிய திட்டத்தின் இரண்டு அடுக்குகள் பற்றிய கதை. அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதை பார்ப்பதற்கு முன் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் Namathu Media என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்திய காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். துபாய் வானத்தின் மீது ஒளி வீசி நின்று அந்த வெளிச்சம் திடீரென்று கரும்புகையால் மூடப்பட்ட நிமிடம் இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் முதல் சர்வதேச ராணுவ சந்தை வரை அனைத்தும் அதிர்ந்து பார்த்தன. தேஜஸ் எனப்படும் இந்தியாவின் தன்னிறைவு கனவை சுமந்து நின்ற போர் விமானம் தனது சாகச பறப்பின் நடுவே திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்த அந்த சில நொடிகள் ஒரு விபத்து மட்டுமல்ல, எதிர்பார்த்திருந்த பல அரசியல், ராணுவ, பொருளாதார பிரச்சாரங்களுக்கும் கதவை கிளப்பிய தருணமாகிவிட்டது. இந்த நிகழ்வின் மிக இருண்ட பகுதி உயிரை இழந்த இந்திய விமானப்படை வீரரின் தியாகம். அந்த வீரரின் குடும்பத்தில் இரங்கல் உலகத்திலும் கூட ஒலித்தது. ஆனால் விபத்து நடந்த உடனேயே சில பிரச்சார வலையமைப்புகள், குறிப்பாக பாகிஸ்தான் சீன ஆதரவு கணக்குகள் தேஜஸ் பற்றிய புனை கதைகளை உருவாக்க தொடங்கின. அவர்கள் காத்திருந்தது விமானவியல் தரவு அல்ல, உணர்ச்சி அடிப்படையில் மக்கள் மனதில் சந்தேகம் விதைக்கும் வாய்ப்பை மட்டுமே. இந்த விபத்து ஏன் இத்தகைய பெரிய சத்தத்தை கிளப்பியது? காரணம் மிகவும் சிம்பிள். உலக ராணுவ விமான சந்தை என்பது தங்கச் சுரங்கம். சில நாடுகள் மட்டும் ஆதிக்கம் செலுத்தி வரும் இந்த சந்தைக்குள் இந்தியா மெதுவாக நுழைய தொடங்கியதை அவர்கள் விரும்பவில்லை. Tejas MK1A, MK2 போன்ற திட்டங்கள் இந்தியாவை விமான உற்பத்தி வல்லரசாக மாற்றும் நிலையில் இருந்தன. குறிப்பாக Argentina, Egypt, Malaysia, Indonesia, Nigeria, Philippines உட்பட சில நாடுகள் தேஜஸ் விமானங்களை வாங்க ஆர்வம் காட்டிய சூழலில் இந்த விபத்து நடந்தது. மேலும் பிரேசில் இந்தியா இடையே பேசப்பட்டு வந்த தரகு பரிமாற்ற ஒப்பந்தம் பிரேசில் தயாரிப்பான C-390 போக்குவரத்து விமானத்தை மாற்றாக தேஜஸ் MK1 வழங்கும் ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்தன. இது விரும்பாத சில நாடுகளுக்கு அது பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. அதே நேரத்தில் தேஜஸ் விழுந்த தருணத்தில் ஒரு உண்மை மட்டும் மறுக்க முடியாது. இவ்வாறான விபத்துகள் உலகின் மிக முன்னேற்றம் பெற்ற நாடுகளிலும் நடந்தேறி இருக்கின்றன. விமான சோதனைகள் வரலாறு என்பது விபத்துகளின் வரலாறு. ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக நடக்கும் ஏர்ஷோ வரலாற்றில் 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் சாகச பறப்பின் போது வீழ்ந்து நொறுங்கியுள்ளன.
அதிலும் குழந்தைகள் முதல் குடும்பங்கள் வரை பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த நாடுகள் எதுவும் தங்கள் விமான திட்டத்தை நிறுத்தவில்லை. தாக்குதல் அவர்களை உடைக்கவில்லை. இதை புரிந்து கொள்ளாமல் இந்தியாவை விமான திட்டத்திலிருந்து அகற்றிவிடலாம் என்ற நினைப்பில் தான் பொய் தகவல் பிரச்சாரங்கள் நடந்தன. தேஜஸ் விபத்தை மையமாக வைத்து சில வலையமைப்புகள் இந்திய விமானம் நம்பகமற்றது என்று போலி கதைகளை வெளியிட்டன. ஆனால் உண்மை எண்களில் வேறுபடும். 24 ஆண்டுகளாக பறக்கும் தேஜஸின் வரலாற்றில் இது இரண்டாவது விபத்து மட்டுமே. இதே காலத்தில் பாகிஸ்தான், சீனா இணைந்து உருவாக்கி JF-17 5 முறை வீழ்ந்திருக்கின்றது. ரஷ்யாவின் நவீன ஸ்டெல்த் போர் விமானமான SU-57 தனது முதல் தயாரிப்பு விமானத்தின் சோதனை பரப்பிலேயே வீழ்ந்தது. உலகின் பிரபலமான அமெரிக்க தயாரிப்பு F-16 விமானம் ஆயிரக்கணக்கில் சேவையில் இருந்தாலும் ஏர்ஷோ பயிற்சி, சாகச பரப்பு, குறைந்த உயர பரப்பு ஆகியவற்றில் பல முறை வீழ்ந்திருக்கிறது. ஜெர்மனி முதல் அமெரிக்கா வரை, போலந்து முதல் தென்னாப்பிரிக்கா வரை ஒவ்வொரு ஆண்டும் 2 முதல் 5 விமானங்கள் ஏர்ஷோ நிகழ்ச்சிகளில் விழுகின்றன. அப்படி இருக்கையில் உலக ராணுவ சந்தையில் புதிதாக நுழைய முயலும் ஒரு நாட்டின் விமானம் வீழ்ந்ததும் இவ்வளவு பெரிய பிரச்சார வெடிப்பு ஏன்? இதற்கு பதில் மிக தெளிவாகின்றது. இது ஒரு தொழில்துறை போர். இது ஒரு ராணுவ போட்டியின் மறைமுக தாக்குதல். தேஜஸ் ஏன் தகவல் போரில் குறிவைக்கப்பட்டது? அதை பார்ப்பதற்கு முன் எமது ராணுவ ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் நமது மீடியா என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்திய காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். தேஜஸ் ஏன் முக்கியம்? காரணம், இது இந்தியாவின் முழுமையான தன்னிறைவு சின்னம். இது ஒரு போர் விமானம் மட்டுமல்ல, இது இந்தியாவின் பாதுகாப்பில் வெளிநாட்டு சார்பை பெருமளவில் குறைக்கும் கதவு. உலக விமான சந்தையில் ஒவ்வொரு புதிய விமானமும் விற்கப்படும் போதும் தொழில்நுட்பம், பழுது பார்க்கும் உபகரணங்கள், ஆயுத தொகுப்புகள் என பல துறைகளில் லட்ச கோடி அளவுக்கு பணம் கிடைக்கும். அந்த சந்தையில் ஒரு புதிய வீரரை பார்த்தால் பழைய துருப்புக்கள் அமைதியாக இருப்பார்களா? அதுவே காரணம். இது ஒரு எளிய உதாரணம். மலேசிய விமானப்படைக்காக விமானங்களை விற்கும் ஒப்பந்தத்தை தேஜஸ் வெல்லும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்ட போது அதே சில நாடுகள் தங்கள் பாதுகாப்பு வட்டாரங்களின் மூலம் தேஜஸ் கனப்பொருள் ஏற்ற திறன் குறைவு, பராமரிப்பு செலவு அதிகம் ஆகிய செய்திகளை பரப்பின. சிறிது காலத்திற்கு தென்கிழக்கு ஆசியாவின் ஏவியேஷன் விஷயங்களை வெளியிடும் ஊடகங்கள் இந்த தகவல்களை ஆய்வுகள், பேட்டிகள் என்று பல விதங்களில் வெளியிட்டுக் கொண்டிருந்தன. சிறிய சிறியதாக போலியான விதத்தில் ஒரு கதை உருவகப்படுத்தப்பட்டு வந்தது. இறுதியில் மலேசிய விமானப்படைக்கு இலகு விமானங்களை விற்கும் அந்த ஒப்பந்தம் தென்கொரியாவுக்கு கிடைத்தது. இது அரசியல் அல்ல, இது பன்னாட்டு சந்தை போர். ஆனால் உண்மை என்ன? Tejas MK1A உலகின் தற்போது சேவையில் உள்ள இலகு போர் விமானங்களில் மிகவும் சமநிலை வாய்ந்த வடிவமைப்பு. ஃபிளை பை வயர் சேவையில் குறைந்த தோல்வி வீதம், பல நாடுகளுக்கு ஏற்ற விலையில் அமைப்பு, ஆயுத இணைப்பு திறன், இதையெல்லாம் வைத்து உலக நிபுணர்கள் தேஜஸை வளர்ந்து வரும் நாடுகளின் மிக நம்பகமான இலகு போர் விமானம் என்று கணித்துள்ளனர். மேலும் MK2 வரும்போது அதன் திறன் முற்றிலும் வேறுபட்டு காணப்படும். இது ரஃபால் போன்ற நடுத்தர போர் விமானங்களுக்கு போட்டியாக வரும். துபாய் விபத்து நேர்ந்தவுடன் வெளிப்புற பிரச்சார நெட்வொர்க்குகள் மட்டுமல்ல, சில நாடுகளின் ராணுவ தொழில்துறை லாபி குழுக்களும் இந்திய சந்தையில் நுழையக்கூடாது என்ற கோட்பாட்டின் கீழ் செயல்பட்டு வருகின்றன. இது சாதாரண கருத்து மோதல் அல்ல, இது ஒரு நூற்றாண்டு பழைய சந்தையை பாதுகாக்கும் முயற்சி. இந்தியாவின் ராணுவ உளவுத்துறை இதையெல்லாம் நன்றாக புரிந்து கொண்டது. அதனால் விபத்து நடந்து ஒரு மணி நேரத்திற்குள் அவர்கள் முதலில் பைலட் தியாகம், விபத்தின் தொழில்நுட்ப காரணம், தேஜஸ் பாதுகாப்பு வரலாறு ஆகியவற்றை தனித்தனியாக வெளியிட ஆரம்பித்தனர். ஏனென்றால் தகவலை தாமதப்படுத்தினால் பிரச்சார வலைப்பின்னல்கள் அதை பயன்படுத்த தொடங்கும். இது கடந்த 10 ஆண்டுகளில் பல நாடுகளில் நடந்துள்ளது. ராணுவ விமான விபத்துகளின் பிரச்சார போர் கசகஸ்தான், உக்ரைன், துருக்கி, பாகிஸ்தான் இவை எல்லாமே அதற்கு உதாரணம். இந்த சூழலில் இந்தியா என்ன செய்ய வேண்டும்? பதில் நேரடியாக இருக்க வேண்டும். விபத்தின் உண்மையான தரவை, flight path, engine response, angle of data attack, telemetry அனைத்தையும் வெளிப்படையாக வெளிக்கொணர வேண்டும். இது உலக சந்தையில் நம்பிக்கையை உண்டாக்கும். அதே நேரத்தில் தேஜஸ் பாதுகாப்பு வரலாற்றை உலக மேடைகளில் இந்தியா விளக்கி கூற வேண்டும். இது ஒரு மோதல் அல்ல, இது ஒரு கதை சொல்லும் போர். யார் தங்கள் கதையை முதலில் உலகத்திடம் சொல்கிறார்களோ அவர்களே வெற்றி பெறுவார்கள். இந்த விபத்துக்கு பின் பாகிஸ்தான், சீனா பிரச்சார அமைப்புகள் தேஜஸ் நம்பகத்தன்மையற்ற விமானம் என்று வெளியிட்ட கணக்குகள் வெறும் 1 தொடக்கம் 2 அல்ல. குறைந்தபட்சம் 150 தொடக்கம் 200 போலி கணக்குகள் ஒரே மாதிரி வாசகம், ஒரே மாதிரி ஹேஷ்டேக், ஒரே மாதிரி படங்களை பயன்படுத்தி பரப்பின. இது தெளிவான தகவல் தாக்குதல். இந்த அமைப்புகள் 2020 ரஃபால் வருகையின் போதும் இதே விஷயங்களை செய்திருந்தன. அதே போல் கார்கில் போர் 20ஆம் ஆண்டு நினைவு நாளிலும் இதே போன்ற தாக்குதல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் உண்மை எந்த தாக்குதலையும் விட வலிமையானது. தேஜஸ் 2 விபத்துக்கள் மட்டும் 24 ஆண்டுகள் சேவை. இதுதான் உண்மை. இந்த விபத்து இந்தியாவின் ராணுவ சந்தையில் நுழைவதை தற்காலிகமாக மெதுவாக்கலாம், ஆனால் அதை முற்றிலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் Tejas MK1A ஏற்கனவே இந்திய விமானப்படைக்கு உறுதியான ஒப்பந்தத்தில் உள்ளது. அடுத்த 3 ஆண்டுகளில் 83 விமானங்கள் சேவையில் சேர உள்ளன. MK2 வரும்போது அது ஒரு சுயாதீன போர் வருகையினை உருவாக்கும். இந்த விபத்து ஒரு துயரம். ஆனால் இதை வைத்து இந்தியாவின் விமான திட்டங்களை குலைக்க பயன்படுத்தப்படும் தகவல் தாக்குதல் வரும் சில நாட்கள் மட்டுமே நீடிக்கும். இதே நேரத்தில் இந்தியா வெளிப்படையாக தொழில்நுட்ப தரவின் அடிப்படையில் செயல்பட்டால் தேஜஸ் சந்தை மதிப்பு அதிகரிக்கும், குறையாது. ஏனென்றால் உலகம் உண்மையில் பார்க்கும் விஷயம் 3 விஷயங்கள் மட்டுமே. எவ்வளவு காலத்தில் எத்தனை முறை வீழ்ந்தது, எவ்வளவு விபத்து பற்றிய தரவு வெளிப்படுத்தப்பட்டது, எவ்வளவு விரைவில் மீண்டும் பறப்புக்கு வந்தது. இந்த மூன்றும் தான் சர்வதேச விமான சந்தையிலே விமானம் வாங்கும் போது விபத்து பற்றிய அளவுகோல்.